செய்யணும். 2 தேங்காய் தீபம். இன்னொரு வழியும் இருக்குது. அதாவது 10 வித இலைகளை சேகரித்து அரளி, முல்லை, மல்லிகை, நொச்சி, கொய்யா, மாதுளை, என்னென்ன இலை பக்கத்தில் இருக்கோ அதையெல்லாம் பறித்து கட்டி சரம் போல் கட்டணும். கட்டி போட்டிங்கன்னாலும் உங்களுக்கு வேலை கிடச்சிரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடச்சிரும். நீங்கள் ராகு தசை கேது புத்தி எல்லாத்துக்கும் பிள்ளையாரை கும்பிடுங்க. பிள்ளையார் தான் அதுக்கு அதிபதி. முடிஞ்சால் செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு போய் செவ்வரளியால் அர்ச்சனை செய்யுங்க. செவ்வரளி அர்ச்சனை செஞ்சாலும் உடனேயே நல்லது. ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கை, கேதுவுக்கு அதிதேவதை விநாயகர். இது ரெண்டையும் நீங்கள் செய்யுங்க, வேலை கை மேலே கிடைக்கும். வேலை கிடைக்கும் வரைக்கும் நான் ஒன்றையே தான் பிடிப்பேன்னு சொல்லி அர்ச்சனை தவறாமல் செய்யணும். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு ஒரு 27 நாள் தொடர்ந்து விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் தீபம் காரியம் நடக்கும். துர்க்கைக்கு நல்ல எண்ணெயில் தீபம் போடுங்க. ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் கட் பண்ணி அங்கே கோயிலில் எல்லாரும் செய்துக்கிட்டு இருப்பாங்கள்ல, அதை பார்த்து போடுங்க. இந்த 2 சாமியும் கும்பிடுங்க. நீ ஆர்டர் தந்தால் தான் நான் நிறுத்துவேன்னு கும்பிடுங்க. எனக்கு வேலைக்கு ஆர்டர் தா, நீ தான் எனக்கு கதின்னு கும்பிடுங்க. ஓ, தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செய்யலாம். அடுத்த வாரத்திலிருந்து நீங்கள் ராகு நேரத்தில் போங்க. வெள்ளிக்கிழமை 10:30 to 12 Rahu நேரம். செவ்வாய்க்கிழமை 3:30 to 4 Rahu காலம். அந்த நேரத்தில் போய் விளக்கேற்றி விநாயகருக்கு காலையில் நீங்கள் குளித்து முழுகுனதுமே விளக்கேற்றி தேங்காய் எண்ணெய் தீபத்துக்கு அவ்வளவு மகிழ்வார். அந்த கேது புத்தி அடிபட்டு போகும். துர்க்கையை கும்பிட்டீங்கன்னா ராகு புத்தி அடிபட்டு போகும். நீங்கள் வேலை தந்தால் தான் நான் போவேன்னு தீபம் போடணும். விடாமல் கும்பிடணும். செய்யுங்க.
பொன்னார் மேனியனே புலி தோலைய கண்டிப்பாக செய்யுங்க. நீங்களே வந்து சொல்லுவீங்க, அம்மா வேலை கிடச்சிடுச்சும்மா ஆன்னு சொல்லுவீங்க. இந்த பிரார்த்தனையினால் கல்யாணமும் கூட வந்துடும், தடைபட்டு நிற்கிற திருமணமும் கூட வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வேர்டு பண்ணுங்கள், சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். அத்தனை வீடியோஸ் போட்டிருக்கேன். எளிய பரிகாரங்களே 2 சேனல் இது போட்டிருக்கேன், 2 பிளேலிஸ்ட்டு போட்டிருக்கேன். ஆன்மீக தகவல்கள், பியூட்டி டிப்ஸு, வீட்டு குறிப்பு, சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். எவ்வளோ விஷயம் இருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எப்பவும் எந்த ஒரு நல்ல காரியம் பேச போகையிலையும், ஒரு பயணம் போகிறோம் அப்பவும் கூட கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. உங்கள் பேக்கில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுக்கோங்க. காரியம் நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸ் டல்லாக இருக்கா, உங்கள் காசு போடுற டப்பாவில் ஒரு லெமன் போட்டு வைங்க. லெமன் போட்டு வச்சிங்கன்னா பணம் பெருகும், வியாபாரம் தடையில்லாமல் நடக்கும்.